ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு என்னடா வீடியோ ஒன்று போடலாம்னு பார்த்தா, இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நான் தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். சமைக்கிறேன்டா, நான் சோறு காய்ச்ச மாட்டேன், எங்கள் அம்மா சோறு காய்ச்சுவா. நான் வந்து கனவா கறி வைக்க போகிறேன். கனவா இன்றைக்கு தான் வெட்ட.
கனவா கறியும் வச்சு முருக்கங்காய் வெள்ளைக்கறி வைங்க, மீன் பொரியுங்க.
ஆ ஆ ரைட், நான் கனவா கறி மட்டும்தான் வைப்பேன்.
நான் சோறு காய்ச்சி தரேன். இவ்வளவு நீங்கள் செய்யுங்க. அம்மா வெங்காயம் எல்லாம் வெட்டி முடிக்கணும் இன்றைக்கம்மா.
அப்படியா?
ஓ ரைட், ஓகே, சமைச்சு முடியுங்க.
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், முதல் கனவா வெட்ட ஒன்றை தான் வெட்ட போகிறோம். கனவா இவ்வளோ நாள் பிரசாந்த் வந்து வெட்டி தான் வேண்டிட்டு வரோம். ஆனால் இங்கே மல்லாயில் நிற்கிறபடியாக இங்கே வெட்டி வேண்டிகிட்டே வரலை. அதால் நான் தான் இன்றைக்கி கனவா வெட்ட போகிறேன். கனவா வெட்டி வடிவாக கறியெல்லாம் வச்சு சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் இதுக்குள்ள பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இங்கே பாருங்க கனவாவே,
என்ன கிழங்கா?
இதா கடலில் இருக்கிற கனவா.
ம்.
இதைத்தான் இப்போ அம்மா வெட்ட போகிறேன்.
உயிரோட நிற்கிறேன்னு.
இல்லை இல்லை, செத்துட்டு எல்லாம் செத்துட்டு இப்போ நான் வெட்ட போகிறேன் பாருங்க, சரியா? பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி பழம், ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் அம்மா வெட்டி வச்சிருக்கா. இஞ்சால முட்பால் எடுத்து வச்சிருக்கிறா. அப்படியே நான் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா கழுவி இருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு கறியை வைக்க தொடங்கும். சட்டி காஞ்சிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு வறுப்போம். அப்போ கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா தேங்காய் எண்ணெயை விடுவோம். ரைட், எண்ணெயை விடுவோம், கொதிக்கட்டும். ரைட், இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும் எல்லாத்தையும். அப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்கறிக்கு முருக்கங்காய், வெள்ளைக்கறிக்கு முருக்கங்காவை போட்டு அவிய விடுறோம். அவிஞ்சிட்டேனவா? ரைட். இப்போ நாங்கள் அதுக்கு மஞ்சள் போட்டு உப்பு போட்டுட்டீங்களா? ரைட். இப்போ நாங்கள் மஞ்சள் தூள்
தாடியில் சமையலை பார்த்து
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரைட். மஞ்சள் தூள் உப்பு போடணும்.
நாங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு இப்படி சமைப்போம் தெரியுமா தாடியில்?
எத்தனை பேருக்குமா சமைக்கிறீங்க நீங்கள்?
நீங்கள் 2 பேருக்கு சமைக்கிறதுக்கு சொல்லிடுறோம்.
நாங்கள் ரெண்டு பேருக்கு எப்போ சமைக்கிறது? ரைட். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் கருகுது. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? வெட்டி வச்சா நல்லா பொரிஞ்சிட்டு
சும்மா சின்ன வெங்காயம் கம கமாண்டு தான் வாசம் அடிக்கிறோம்.
சின்ன வெங்காயம், உங்களோட வெங்காயம் வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரைட்.
பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தானே வேணும்.
ரைட். இந்த கனவை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி விடுவோம். நல்லா அவியும். ரைட். இதை நாங்கள் இப்போ மூடி விட்டுட்டு அப்படி அங்கால இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பம் முருக்கங்காய் நல்லா அவியுது. கொஞ்சம் ரெண்டாவது வள விடுவோம். என்ன சொல்கிறீங்கம்மா?
கொஞ்சம் சரி அவதியானாலும் எங்களுக்கு சாப்பாடு எங்களுக்கு உரப்பு தேவையில்லை.
அதுதான் அதுக்காக நீங்கள் முருக்கங்காய் வெள்ளைக்கறி வைக்கணும் நீங்கள். ரைட்.
கீரையும் இதுக்குத்தான்
ம் இருக்குதா?
முருக்கங்காய் எல்லாம் கறியை நாளைக்கு
இது என்ன செய்ய சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க பாப்போம்.
மூடி விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொதிக்க விட்டு முதல் பாலை விட்டு இறக்கும்.
ம் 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 ரைட். நன்றி, வணக்கம். என்ன இப்போ இது கொஞ்சம் அவியட்டும்.
ஓகே.
Right, okay. நல்லா அவிஞ்சு வத்திட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முதல் பாலை விடுவோம்.
ரைட், ஒரு ரெண்டு கிண்டு கிண்டுனா சரி. ரைட், ஓகே. மொக்கங்காய் வெள்ளைக்கறி சரி. ம், ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா அவிஞ்சிட்டு தண்ணி ஒன்றுமே ஊற்றல, அந்த கனவாவில் இருக்க தண்ணியிலேயே அவிஞ்சிட்டு பார்த்தீங்களாம்மா.
ம்
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம்
மஞ்சத்தூள் போடுறவங்க இல்லைம்மா, நாங்கள் தூளுக்கு எல்லாம் போட்டு தான் வைக்கிறோம்.
போட்டாலும் மஞ்சள் பூசி போட்டாமல் அந்த வெளுப்பு மனம் அடிக்காதுமா, அதுக்காக மட்டும் தான் போடுறது. ரைட், ஒரு கிண்டல் கிண்டிட்டு நெக்ஸ்ட் வந்து இப்படி பிடிக்க நீங்கள் சரியே.
ஆக ஏன் உயர்த்துறாங்க?
இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நெக்ஸ்ட்
சரி, சச்சின் ஸ்டாண்ட் மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா சரி.
வேண்டாம் இப்படி. ஓகே, இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தக்காளி பழம் இருக்குது தானே, தக்காளி பழத்தை வச்சு தக்காளி பழத்தை அப்படியே போடும்.
ம்
ரைட், ரெண்டு கிண்டு கிண்டு அதோட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மூடி விடுவோம். நல்லா பிரியாண்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அந்த தண்ணியே இல்லாமல் நல்லா வத்தி வந்துட்டு. இப்போ என்ன செய்யணும்னா எங்களோட அம்மா திரிச்ச தூளை போடணும். அம்மா திரிச்ச தூள் உரைப்பாமா
சாப்பிட்றீங்களோன்னு தெரியாது.
இல்லை? எத்தனை கரண்டி போட்டா உரைப்பு? தூக்கரண்டி ஆகுறீங்க?
நீங்கள் கறிக்கு உங்களோட கறியை அளவாக போடுங்க. ம் பார்த்துட்டு போடுங்க. மூடி போட்டுடுங்க.
ஓ, மூணரை போடும். அதெல்லாம் எங்களுக்கு உரைப்பு பார்க்கணும்.
கறியை மூடி மூடி போடாது அப்படி வச்சு.
ரைட், போதும். மூடுவோம் அம்மா, மூடுவோம், அவசரம் வேணாம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க? அம்மாவையும் இரண்டாவது வேலையை வருவோம். ரைட், இப்போ இந்த கறியை பாருங்கள், இவ்வளோ கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது. இது நல்லா வத்த விடணும்.
சரி.
உரப்பு பார்த்து வரேன். நல்ல வாசமாக இருக்குது தூள்,
ம்
வெள்ளையக்காண்ட தூள்.
சொல்லி சொல்லி 4-5 கரண்டி போட்டுக்கிறீங்க, நல்லா தான் உரைக்க போகுது. எனக்கு என்ன
உரப்பில்லை உரப்பில்லை. இன்னொரு பால் ஒன்று விடணும் தெரியுமா? முதல் பால். ஆ ரைட், ஓகே. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லுங்க. ஆமாம், மூணு வருமா?
மூடி
அதுக்கு மேலே உப்பு பார்த்துடா கொஞ்சம் காணாது, அதால் கொஞ்சம் உப்பாக போட்டுட்டு மூடி விடும். ரைட், கொதிக்கட்டும். எப்படி வத்தி விட்டதுன்னு பார்த்தீங்களா? புடிங்கம்மா உப்புத்தூள் பாப்போம். அப்படித்தான் இருக்கு. இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் திக்கான வாழைங்க முதல் பால். டேஸ்ட்டாக இருக்கும்மா. என்னம்மா இவ்வளோ நாள் வச்ச கறியோட நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
அது எங்கட வீட்டை வந்தாலே டேஸ்ட்டாக தான் இருக்கு.
நீ இல்லை, நீங்கள் வைக்கிற கறியோட
ஐயோ விளங்கையில் எனக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்றது சாப்பிட்டுட்டு நீங்கள் வைக்கிற கறி டேஸ்ட் இல்லையா?
இல்லை, உங்களை விட நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அது என்னண்டு அப்படி சொல்லுவீங்க? என்ன விட நல்லா இருக்குண்டு?
ம், சாப்பிட்டு பாருங்க.
எனக்கும்
என்ன இப்போ மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறீங்கம்மா?
உரைப்பு வேணாம், எனக்கு சரி வராது. தெரியும் தானே?
ஓகே, கறியும் நல்ல முடிஞ்சு. ஓகே, இப்போ கனவா கறியும் முருங்கங்காய் வெள்ளை கறியும் வச்சாச்சு. இனி சாப்பிட்றா கட்டக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ முதல்ல நான் சாப்பிட போகிறேன்.
நீங்களே சாப்பிடக்கூடாது சாரி, அது மற்றவங்க கொடுத்து தான் நீங்கள் டேஸ்ட் பார்க்கணும்.
அப்போ யாருமா சாப்பிடணும்?
நீ ஒரு தங்கச்சி மாதிரியெல்லாம் பார்க்குற, அது சரி வராது.
அப்படி இல்லை, நாங்கள் சமைத்தது நாங்கள் முதல்ல சாப்பிட்டு பார்க்கணும்.
இல்லை இல்லை இல்லை, மற்றவர்கிட்ட கொடுத்து தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ரைட், சோறு காய்ச்சிட்டிங்களாம்மா?
கடைக்காலுக்கு சமைச்சு சாப்பாடு கட்டுக்கிறோம். அது ஆ ம்
ரைட், அவைக்கு தான் குத்தரிசி சோறு என்னம்மா?
ம்
ரைட், சோறு போடுங்க. சுயானா கொண்டு, சுவேசனை கொண்டு, சஜி கொண்டு, அப்படி எனக்கு கொண்டு. ரைட்டா? என்னம்மா?
சரி சரி சரி. நான் கறி கறி ம் கனவா கறி.
ரைட். ஆ கறி.
ஓகே.
அப்போ எப்படிப்பா கனவா கறி இருக்கு? ஓகேயா?
ஓகே,
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்
ரைட். இப்போ வெள்ளைக்கறி வந்து பார்த்தீங்களா எப்படி எங்க நம்ம செட் பண்ணி வச்சிருக்காண்டு.
ஊற்றாமல் கொண்டு வருவோம்.
ரைட்.
சில பேருக்கு முருக்கங்காய் விருப்பம் இல்லை தான். ஆனால் இங்கே வச்சா முருக்கங்காய் சாப்பிடுவாங்க.
ம்
ஓகே.
ரைட். கொண்டு போய் கொடுத்துட்டு நானும் சேர்ந்து சாப்பிடும். இந்தாங்க, நான் சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்துருக்கேன், வாங்க சாப்பிடு.
நீங்க சமைச்சீங்களா?
நான் தான் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். சரி வாங்க. அப்போ வாங்க ரித்திக், ரித்திக் வாங்க. போடுங்க சித்திரி போடுங்க. தையல் நடக்கிற மாதிரி தெரியல எனக்கு. தைக்கிறாள் அவள்.
சரி.
நான் வச்சிருக்கேன் சேஷம், சாப்பிட்டு சொல்லுங்க.
என்ன கறி?
என்ன அங்கே இருந்து நாங்கள் சமைச்சிட்டு வரோம், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விடுங்க ஐயாமா, போட்டு கொடுக்குறேன்.
என்ன குத்தரி சோறா?
சரி சோறு
வேற
ரெண்டு பேருக்கு சாப்பாடு
கனவா கறி. பூச்சி குடிச்சிருவாங்க. கனவா கறி ரெண்டு பேரும்
கனவா கறியா? பாப்பா.
பார்க்க தான் நல்லா இருக்குமா?
ம், கனவா கறி.
ம், போடுங்க போடுங்க, நீங்கள் போடுங்க.
வேற வேற என்ன கறி?
அந்த சத்தமே எங்க இருக்குதா?
முருங்கா வெள்ளை கறியா?
முருங்கங்காய் வெள்ளைக்கறி வாரம் பாருங்க.
ம்
இங்கே எங்களை டெய்லர் தச்ச சட்டையை பார்த்தீங்களா?
விடுங்க.
பார்த்தீங்களா? நாங்கள் பழக்கி கொடுத்த ஒரு சட்டையும் தைச்சிட்டா
ம்
பார்த்தீங்களா சியானா?
பார்த்தீங்களா? அஸ்வினை போட்டிருக்கு. பாப்பா அஸ்வின் வடிவா இருக்காண்டு பார்த்தீங்களா?
பாப்பா. யார் தச்சது?
சியானா
அப்பா அத்தை
அப்பா அப்பா இது
அப்பா அத்தை.
அடுத்த அப்பாவுக்கு தான் பழக்க போறேன் டெய்லரிங்.
சரி சரி
சும்மா படுத்து கிடக்கிறது டெய்லரிங் பழகி தைக்கிறது.
சரி சரி.
புட்டு வருமா? கொண்டு போய் எடுத்துட்டா?
இதுக்குள்ள நாங்க போட்டு குழச்சி சாப்பிடுவோமா?
போய் எடுத்துனா.
குழச்சி சாப்பிடுவோம்.
குழாய் சாப்பிடும். புட்டு வரட்டும், கறி வை.
நாங்கள் அப்படி விட்டு விடுறோம்.
மாமி புட்டு வைக்கிறாவா?
ஆ, சாப்பிட இல்லை நீ உண்டா?
இங்கே கொஞ்சம் கறியை வை புட்டுக்கு.
ஆ, நீ இந்த பைக் எடுத்துட்டு வா டக்குன்னு.
முருக்கங்காய்.
சாப்பாடு அந்த வாயில் பாரு, அந்த சாப்பாடு வாய் ஊறுது அவளுக்கு.
இங்கே வாங்க.
தெரியும் சாப்பாடு
ஏற்றி விடுங்க அஸ்வின் கொஞ்சம்.
சாப்பாடு என்றாலே சஜி, சஜி என்றால் சாப்பாடு, சாப்பாடு என்றால் சஜி.
ஐயா கை வைக்க அம்மா.
சாப்பாடு
எப்படி இருக்கு சேசன் கறி? ஆ, எப்படி இருக்கு?
வீடு சாப்பிடுங்க வீடு.
பீட்ரூட் இல்லை, முருக்கங்காய்.
சாப்பிட இல்லை, வடிவா சாப்பிட்டு சொல்லுவோம்.
சாப்பிடும் தானே.
ஃபேன் போட போறீங்களா?
உங்களை இருட்டாக தெரியல.
ஆடு வச்சா நீ வச்சிருக்க மாட்டேன் தெரியும். ஆடு வச்சாதான் நீயாவா?
நான் தான் சமைச்சிட்டு வரேன். அம்மா தான், அம்மா சோறு கொண்டு சரிங்க.
அப்போ உப்பு காணாதான் எனக்கு.
உப்பு இங்கே பக்கத்து கடையில் தூள் உப்பு பண்ணீங்கன்னா போட்டு சாப்பிடுங்க. சரி பிள்ளைங்க அப்படியே சாப்பிடும்.
பாருங்க, சித்தி குழாய் தரட்டும்.
ம்
ஒரு வார்த்தை நல்லா இருக்கு, இல்லாட்டி இல்லை.
பரவாயில்ல, எல்லாம் நான் சொல்லுங்க.
எல்லாரும் மெல்ல மனசு வைக்கிற மாதிரி வராது. சித்தி பார்த்து சித்தி விட அப்படி இருக்கணும். சித்தி வந்து
கனவா இதே சைடில் அவள் கனவா பண்ணி சாப்பிட்றாங்க.
கொஞ்சம் உப்பு தான் உண்மையாக காணாது. ஆனால் மற்றபடி
நல்லா இருக்கு.
மற்றபடி
சொல்கிற அளவுக்கு இல்லை, பரவாயில்ல.
மச்சிட சாப்பாடா இல்லாட்டி
இந்த சாப்பாடு எங்கே கேட்போம்.
சரி.
No comment.
ம்.
ஆட்டு சாப்பாடு டேஸ்டா இருக்கிறது.
என்ன மூன்று வாய் தான், மூன்று முடிஞ்சு மூணு.
சாப்பாடு டேஸ்ட் வந்து சொல்ல இல்லாதது.
ஒரு நேரம் மாறும், ஒரு நேரம் மாறும். அப்படியா?
ம் என்ன
பரவாயில்ல. அப்படி பாக்கிக்கா சமைக்கிறது உங்க மனசு சமைக்கிறதா நல்லா இருக்கும். அப்படியா?
உங்களுக்கே தெரியும் நான் சமைச்சா.
ஏன்னா தெரியாது சார்.
ஏன் சாப்பிடல நீங்கள் ஒரு நாள்?
சாப்பிட்ருங்க, நீங்க சொல்லுங்க.
ஓகே பாத்துக்க, அந்த மனுஷன் சொல்லிச்சு பாத்தியா?
ஆ சொல்லு, நான் சமைக்கிறேன் நல்லா இருக்கும்.
ம்
யாரு நீங்களா?
எல்லாரையும் விட அத்தான் சமைக்கிறதா நல்லா இருக்கும்.
ம்
என்ன
நல்லா.
மட்டி மட்டி அதுதான் நல்லா இருக்கும்.
மட்டி பிரட்டு வேற, மட்டி மட்டி இந்த கிடக்கு.
மட்டி அது எங்கே கொண்டு போயிட்டோமா? அது
ஏன் நான் கொண்டு போகணும்?
நீங்க இல்ல
இல்லை இல்லை, அவே சண்டைக்கு அவே.
அது நாலாவது நாலு ரெண்டு தான் அது.
மட்டியும் விறகு புட்டு செய்தால் நல்லா இருக்கும். என்ன சஜி? மட்டியும்
வெள்ளமா புட்டும் சூப்பரா இருக்கும்.
ம்.
இந்த இரவு கவிக்க சொல்லு, மட்டியை செய்ய சொல்லு.
வைக்கிறா குழம்பு வைக்கிறா
நீ புட்டாவி அவர் மட்டியை பிரட்டு, சரிதானே?
இந்த வைக்கி.
நாங்க வரைக்கும் நல்ல புட்டும் மட்டி பிரட்டரும்.
என்ன இதை சாப்பிட்டுட்டு இன்னும் உண்டு.
ஆ வேற என்ன வேணும் உங்களுக்கு?
சஜி, நான் ஒன்று சொல்லவா?
முட்டை பொரியல்,
ம்
முட்டை பொரியல்.
நான் வந்து உங்களுக்கு வேலைக்காரனும் இல்லை, சமைச்சு தர்றதுக்கு வேலை இல்லை.
வேலைக்காரன் இது என்ன? அப்ப நாங்க என்ன வேலைக்காரி? உங்களை எங்களோட எங்க அந்த வீட்டு வேலையெல்லாம் நாங்க சமைக்கிறோம்.
உங்க அங்க அங்க உங்க அங்க இல்லாம படியா சொல்லு.
நீங்கள் தான் சமைக்கணும் வீடுகளில்.
அப்ப நாங்க வேலைக்காரரா?
இப்போ வீட்டில் மனுஷி வேலை சமைச்ச வேலைக்காரரா?
பிள்ளைங்கள அப்ப மனுஷன் செஞ்சா என்ன வேலைக்காரரா?
ஆ
எங்கேயும் வேற யார்ட்டையும் வீட்டை போய் தெரியாத வீட்டை போய் செஞ்சா
அம்மா வாயடி.
சரி, இதோட சரியா? இதோட 5 வாய் முடிஞ்சு. இதோட சரி ஆனுங்க.
சரி, மூன்றையும் ஆச்சுது.
இதோட நீங்கள் ஓகே, வாயை கழுவிட்டு போகிறது தான் இருக்குது.
சாப்பிட உடனே போங்க. அங்க போய் நித்திர கொடுக்க சாப்பிட்ட உடனே
சரி.
இல்லையா? ரித்திக் எப்படி ஐயா இருக்கு?
இப்படி இருக்கணும் என்னங்க?
உண்மையாவா? உண்மையாவா? ம் சாப்பிடுங்கடி.
சுயானாக்கா
சுயானா வர்றதுக்கு இல்லை சஜி, நாங்கள் முடிச்சிருவோம்.
சுயானாக்கா.
என்ன ரித்திக் சாப்பிட்டீங்க? ம் என்ன இதுக்கு பேர்
ஜெலி ஜெலி.
என்ன அஸ்மி? இது இவ்வளோ சாமானம் வாரம் வந்துட்டுது.
இதெல்லாம் எங்கட பெரிய மாமா தான் பாதி பாதி பிரிச்சு வாங்கி தந்தது.
பாதி பாதியா ரெண்டு பேருக்கும் மாட்டி தந்துருக்கு. எவ்வளோத்து கலப்பு? 20,000 ரூபாவா?
24 ரூபா தான். வேற என்ன?
ம் பாப்பா இங்கே பாருங்களேன்.
எல்லாம் ஸ்டிக் ஸ்டிக்கா இருக்கு.
கணக்க பாருங்களேன்.
இங்க பாருங்க, கோயின் கோயின் கோல்டு கோயின்
கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு காலை எடுத்துறாதீங்க.
கோவிந்தா. இங்க கோடி சோலை நீங்க நிறைய நாள் பார்த்துருப்பீங்க. கோடி சோலை இங்க நிப்பீங்கடா.
ம் நாங்கள் குளிச்சே இருக்கோம்.
இங்க இங்க
ஆ
இந்த வெளிநாடு செடியை பார்த்துருக்கீங்களா? இந்த
ஆ இது வெளிநாட்டு ஜல்லியானு தந்தாங்களே வேணும்.
ஏய், உங்களுக்கு பிடிச்ச டைரி ஒன்று இருக்கு, அதை காட்டுறேன்.
ம் ம் ஆ
டைரி மில்க் நீங்க சாப்பிடுங்க. நீங்க தானே எடுத்தீங்க, நீங்களே சாப்பிடுங்க.
ரைட் ஓகே. ஆஸ்மி, மதியம் வச்ச கனவா கறி எப்படி இருந்தேன்னு சொல்லல. முருக்கங்க
சூப்பரா இருந்துச்சு.
உண்மையாவா?
ஆனா ஒரே பண்ணி நீங்க நிறைய போட்டுருக்கீங்க.
எனக்கு தான் கனவா கறியை போட்டு விட்டுட்டீங்கன்னா.
ஆ என்ன மாமி? உங்களுக்கு தர இல்லையா?
இதான் கோல்டு
நீங்க இல்ல இருக்க மாட்டீங்கன்னு தானே கனவா கண்ட கடையில் இன்றைக்குன்னு பார்த்து இல்லாம போயிட்டீங்களே.
பெரியம்மா, இதான் கோல்டு கஷ்னி, கோல்டு கஷ்னி.
ஓ ஓகே. இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அஸ்மிதா இந்த வீடியோ இருக்க முடிச்சு விடுங்கம்மா. முடிச்சு விடுங்க
என்னது என்னன்னு சொல்றது?
இந்த வீடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. PKR ஃபேமிலிக்கு நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
பாய். ஹரித்திக்
பாய்.
பிஸி.